காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. 63 நாயன்மார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது இடங்கழி நாயனார். அவர் எங்கே பிறந்தார்? புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் 2 பிரிவு இருக்கும். கோநாடு, காநாடு என்ற 2 பிரிவு. அதில் கோநாட்டுக்கு தலைநகரம் கொடும்பாலூர். அந்த தலைநகரத்தை வச்சுக்கிட்டு ஆட்சி புரிஞ்சவர் தான் இடங்கழி நாயனார். அவருடைய குல சிறப்பு தான் என்ன? தில்லையம்பலம், சிதம்பரம், நடராஜர் ஆனந்த நடனம் புரியும் அருள் தலம். அந்த கோவிலின் விமானத்துக்கு பொன்வேய்ந்த ஆதித்த சோழனின் முன்னோர்கள், அவர்கள் பிறந்த வம்சம்தான் இவருடைய வம்சம். கிருஷ்ணர் யாதவ குலம் நமக்கு தெரியும். துவாரகையிலிருந்து கோணார்கள், யாதவர்கள் அகத்தியர் தலைமையில் தென்னகத்திற்கு வராங்க. அவங்களுடைய இனம் வேளிர்னு சொல்லுவாங்க. அந்த வேளிர் குலத்தில் தோன்றினவர் தான் நம்ம இடங்கழி நாயனார். அவர் எப்படிப்பட்ட ஆட்சியை கொடுத்தாரு? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும், ஐயன் திருவள்ளுவரோட வாக்கு. அதன்படி நல்லாட்சி கொடுத்தவர் தான் நம்முடைய இடங்கழி நாயனார். அவருடைய ஊரில் சோழ நாட்டு சிற்றரசர் அவர், குறுநில நாட்டு மன்னன், சோழர்களோட நட்புரிமை பூண்டவர். அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தின் கீழே ஆட்சி புரிந்த குறுநில மன்னர் நம்மளுடைய இடங்கழி நாயனார். சைவ நெறிய பரப்பியவர், அதன்படி ஒழுகினவர். சிவன் கோயில்களை அந்த ஊரில் நிறைய கட்டுவார். வைதிக முறைப்படி, ஆகம விதிப்படி அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை எல்லாம் ஐயனுக்கு நடக்கும். இதனை சிறப்பாக செஞ்சுட்டு வராரு. அந்த ஊரில் சிவநேசர் என்ற ஒரு பெரியவர் இருந்தார். அவர் என்ன தொண்டு செஞ்சார்? சிவனடியார்களுக்கு உணவு படைக்கிற ஒரு அற்புதமான பணியை செஞ்சார். அவருடைய சபதம் அது. நம்ம கேள்விப்பட்டோம் இல்லையா, முருகநாயனார் பூமாலைகள் கட்டி சிவபதம் அடைஞ்சாருன்னு. ஒவ்வொரு அடியாரும் ஒவ்வொரு பணி செஞ்சாங்க. சிவநேசர் என்ன பண்ணார்? சிவனடியார்களுக்கு அமுது படைச்சார். மகேஸ்வர பூஜை நடத்தி அவர்களுக்கு அன்னமிட்டார். இதைத்தான் அவர் சபதமாக எடுத்துக்கிட்டார், நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயன் முன்னிலையில் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு.
சிவன் ஒரு ஆயுதம் வச்சிருப்பார் சிவனடியார்களுக்கென்றேன்னு. என்ன ஆயுதம் அது? வறுமைன்ற நோயை கொடுப்பார். ஏன்னா வளமையாக இருக்கும்போது சிவனை நினைக்கிறவங்க உண்டு. ஆனால் வறுமையுற்ற காலத்தில் நினைப்பீர்களா? சோதிப்பார். அந்த சோதனை இங்கே வச்சார். சிவநேசருக்கு வறுமை வந்துருச்சு. சிவனடியார்களுக்கு அன்னமிட முடியலை. ஏன்னா அவர்கிட்ட பொருள் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு யோசனை. அரசு கருவூலம்னு ஒன்று இருக்கும். அதில் தானிய கிடங்கு, பண்டாரம்னு சொல்லுவாங்க. அங்கே நெல்மணிகள் நிறைய இருக்கும். அங்கே புகுந்து திருடலாம், திருடியாவது நம்மளுடைய தவப்பணியை தொடரலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு அவர் சென்றுட்டார். முடிவு பண்ணிட்டார். நள்ளிரவு 12 மணி தனியொரு ஆளாக மதிலேறி குதிச்சார். அரண்மனை வாயில் உள்ளே பூந்துட்டார். தானிய கிடங்கு உள்ள வேண்டிய மட்டும் நெல்மணிகளை அள்ளிக்கிட்டார் ஒரு சாக்கு பையில். வெளியே கிளம்பி வராரு. அவர் கை தேர்ந்த திருடன் கிடையாதே, புதுசாக தானே திருடுறாரு சிவனடியார்களுக்காக. அவருக்கு அந்த தொழில்நுட்பமெல்லாம் தெரியாது, எப்படி திருடணும், எப்படி எகிரி குதிக்கணும் எதுவும் தெரியாது. சரியானபடி மாட்டிக்கிட்டார் காவலாளிகள் கிட்ட. காவலாட்கள் என்ன செஞ்சாங்க? கொண்டு வந்து அரசன்கிட்ட ஒப்படைச்சாங்க. மறுநாள் விசாரணை. இடங்கழி நாயனார் வராரு அரசவைக்கு. விசாரணை நடக்குது. இந்த அடியார் என்ன தவறு செஞ்சாருன்னு கேட்குறாரு அமைச்சர்கள் கிட்டலாம். அவங்க சொல்கிறாங்க, இவர் நெற்மணிகளை திருடினாரு தானிய கிடங்குல அப்படின்னு. அப்போ அரசருக்கு ஒரு யோசனை, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு கருவூலத்துக்குள்ளே நுழைஞ்சு நெல்மணிகளை ஏன் திருடணும்? பொன் பொருள் இருக்கு இல்லையா, நவரத்னங்கள் இருக்கு இல்லையா, வைடூரியங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் திருடாமல் நெல்மணிகளை ஏன் திருடணும் இவர்? என்ன காரணம்? விசாரிக்கிறாரு. அவரை பார்த்தா சிவத்தோட்டம் நல்லா தெரியுது, ருத்ராட்சம் திருநீர் எல்லாம் அணிஞ்சிருக்காரு. அப்போ அவரை கூப்பிட்டு கேட்குறாரு, எதுக்காக திருடுனீங்க நெல்மணிகளை அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, அடியார்களுக்கு அன்னமிடுறது என்னுடைய தவப்பணி, என்கிட்ட பொருள் இல்லை, எனக்கு வறுமையாக இருக்குது, அதனால் நான் திருடனேன் அப்படின்னு சொன்னார். இடங்கழி நாயனார் மனசு மகிழ்ந்து போயிட்டார். இவரன்றோ நமக்கு பண்டாரம்னு சொன்னார். பண்டாரம்னா கருவூலம், இவர் தானே நமக்கு சொத்து. அடியாரை விட பெரிய சொத்து என்ன இருக்குது? சிவன் சொத்துன்னு யாரை சொல்லுவாங்க? அடியார்கள் தானே சொல்லுவாங்க. என்ன ஒரு தவப்பணி இவர் மேற்கொண்டிருக்காரு? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரேன்னு சொல்லுவாங்க புறநானூற்றில். அதைத்தானே அவர் செஞ்சிருக்காரு. பார்த்தாரு இடங்கழியார், உனக்கு வேண்டிய மட்டும் நெல்மணிகளை நீ அள்ளிட்டு போலான்னு சொன்னார். அது மாத்திரம் கிடையாது, மறுநாள் முரசறைகிறாரு நகர வீதிகளில்.
சிவனடியார்கள் யார் வேண்டுமானாலும் இந்த கொடும்பாளூர் அரண்மனைக்குள்ளே புகுந்து அரசு கருவூலத்திலிருந்து வேண்டிய மட்டும் பணமோ பொருளோ நெல்மணிகளோ எதை வேண்டுமானாலும் எடுத்து செல்லலாம்ன்ற ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். அன்னமிடுறது முக்கிய பணி. அதை அவர் தவப்பணியாக செஞ்சார் சிவநேசர். அவரை விடுதலை பண்ணிட்டாரு, அவரை மன்னிப்பும் கொடுத்துட்டாரு. இடங்கழியாருக்கு என்ன ஒரு சிறப்பு பார்த்தோம் இல்லையா? உண்டி கொடுத்தவர் உயிர் கொடுத்தவரேன்னு சொல்லிட்டுன்னு அந்த சிவநேசருக்கு உண்டான மதிப்பையும் கொடுக்கறாரு. இடங்கழியாருடைய சிறப்பை திருத்தொண்டத்தொகையில சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறாரு. மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் அடியேன்னு. சந்தோஷம்ன்றது வாழற விதத்துல தான் இருக்கு, பொருளிலோ பணத்திலோ கிடையாது. என்ன விதத்துல வாழறோம் அதில் அவர் தெளிவாக இருந்தார். சிவனடியார்களுக்கு அன்னமிடுதல் என் பணின்னு இருந்தார் சிவநேசர். அவரோட பணியை பாராட்டுறது மட்டும் கிடையாது, அதனுடைய செயல் தொடர்ந்து நடைபெறவும் உதவினார். இதுதான் இடங்கழி நாயனாரோட சிறப்பு. இன்னைக்கு நாம் இடங்கழி நாயனாரோட வரலாற்றை பார்த்தோம். சிவனடியார்களை வணங்குறதுனாலையும் சிவனடியார்களுக்கு அன்னமிடுறதுனாலையும் என்ன பலன்றதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அவருக்கு சிவபதவி கிடைச்சது எதனால்? அன்னமிடுற பணியின் மூலமாக. நாமும் வணங்கலாமே இடங்கழி நாயனாரை. சிவனடியார்களின் தொண்டு வளர்க, சிவசைவம் ஓங்குக. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.